தெரியாமல் கூட வருகின்ற 26ஆம் தேதி அன்று வரும் மாத சஷ்டி நாளில் இந்த 5 தவறுகளை செய்து விடாதீர்கள். இதை செய்வதினால் உங்களுக்கு முருகனின் அருள் கிடைக்காமல் கூட போகலாம். உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் செய்து ஓம் முருகா என்று பதிவிட்டு எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். மாதம் மாதம் வரும் சஷ்டி என்பது முருகனுக்கு உகந்த ஒரு தினம். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி நாளிற்கு பல சிறப்புகள் மட்டும் சக்தி உள்ளது. தொடர்ந்து 5 சஷ்டி விரதம் இருந்தால் ஒரு மண்டல காலம் விரதம் இருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட இந்த நாளில் கட்டாயம் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் அசைவம் சாப்பிடக் கூடாது. பூஜை அறையில் ஒற்றை ஊதுவத்தி ஏற்றி வைக்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு முன்பு கட்டாயம் வீட்டில் விளக்கு வைக்க வேண்டும். இந்த நாளில் வெள்ளை நிற காய்கறிகளை சமைத்து சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கும் பூஜை பொருள்களை இந்த நாளில் சுத்தம் செய்யக்கூடாது. முருகன் படங்களில் இருந்த காய்ந்த பூக்களை இன்றைய நாளில் வெளியில் வீசக்கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.